Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சிறுமிகளை கன்னி கழிக்க சம்பளம் வாங்கும் HIV சாமியார், ஆப்பிரிக்காவில் விபரீத சடங்கு. மாலாவி நாட்டில் பூப்படையும் சிறுமிகளை கன்னி கழிக்க HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ள சாமியாரை பழங்குடியின மக்கள் சம்பளம் தந்து பயன்படுத்தி வரும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. தென்கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலாவி நாட்டின் தென் பகுதியில் வாழும் பழங்குடியின மக்களிடையே பல்லாயிரம் ஆண்டுகளாக ஒரு மூட நம்பிக்கை சார்ந்த மத சம்பிரதாயம் நிலவி வருவதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இங்கு வாழும் குடும்பங்களில் பருவ வயதை அடைந்து பூ பெய்தும் சிறுமிகளை பரிசுத்தப்படுத்துதல் என்ற பெயரில் தங்களது இனத்தைச் சேர்ந்த ஹயனா என்னும் சாமியார்களுடன் முதன் முதலாக உடலுறவில் ஈடுபடுத்துவதை இங்குள்ள மக்கள் அனைவரும் ஒரு புனிதமான சம்பிரதாய சடங்காகவே கருதி வருகின்றனர். இப்படி சடங்கு செய்யவில்லை என்றால் வயதுக்கு வரும் அந்த பெண்ணின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நோய்களால் பாதிக்கப்பட்டு இறந்து விடுவார்கள் என்ற மூட நம்பிக்கையும் இவர்களிடையே நிலவி வருகிறது. பல லட்சம் மக்களை கொண்ட இந்த பழங்குடியினர் கூட்டத்தில் இந்த புனித சடங்கை செய்வதற்காக ஹேனோ என்று அழைக்கப்படும் சுமார் 10 சாமியார்கள் மட்டுமே இருப்பதாக தெரிகிறது. மாதந்தோறும் பல நூற்றுக்கணக்கான சிறுமிகள் பூ பெய்துவதால் இவர்கள் அனைவரும் எப்போதுமே பிஸியாக இருந்து வருகிறார்கள். அதனால் தங்கள் வீட்டு பெண் வயதுக்கு வந்தவுடன் இந்த சாமியார்களுக்கு சுமார் 300 முதல் 500 ரூபாய் வரை முன் பணம் தந்து அப்பாயின்மெண்ட் வாங்க சில வேளைகளில் அங்கு போட்டா போட்டியும் நடப்பது உண்டு. இந்த சாமியார் கூட்டத்தில் வெகு முக்கியமான கைராசிக்காரர் என்று Eric Aniva என்ற 40 வயது நபரை அனைவரும் மதித்து வருகின்றனர். HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ள இவருடன் உடலுறவு வைத்துக் கொள்ள தங்க மகள்களை அனுப்பி வைப்பதை பல பெற்றோர் பெருமையாக கருதுகின்றனர். பருவம் அடைந்த பின்னர் முதல் மாதவிலக்கு அடுத்த 3ஆம் நாள் Eric Aniva வீட்டுக்கு சிறுமிகளை அனுப்பி வைக்கின்றனர். அவருடன் தொடர்ந்து 3 நாட்கள் தங்கியிருக்கும் சிறுமிகள் தாங்கள் பெண்ணாக பிறந்த நோக்கம் நிறைவடைந்த திருப்தியில் அங்கிருந்து தங்களது வீட்டுக்கு திரும்பி வருகின்றனர். இவர்களில் பல சிறுமிகள் தங்களது பெற்றோரின் கட்டளை மற்றும் மிரட்டலுக்கு அஞ்சியே இந்த சடங்குக்கு சம்மதித்ததாக கூறுகின்றனர்.
tamilvoice.com.
இப்படிப்பட்ட சடங்கின் மூலம் தங்களது மகள் திருமணம் செய்து கொள்ளும் பக்குவத்திற்கு வந்துவிட்டாள் என்று பிறருக்கு நிரூபிக்க பெற்றோர்கள் முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமன்றி ஒரு பெண்ணின் கணவன் இறந்துவிட்டால் அந்த பிரேதத்தை புதைப்பதற்கு முன்னர் Eric Aniva போன்ற ஹைனாவுடன் அந்த பெண் கட்டாயமாக உடலுறவில் ஈடுபட வேண்டும் என்று குல நிர்பந்தமும் உண்டு. அதேபோல் கருசிதைவுக்கு பின்னரும் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஹைனாவுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது சம்பிரதாயமாக உள்ளது.
தற்போது சிறுமிகளை கன்னிக்கழிக்கும் சூப்பர் ஸ்டாராக விளங்கி வரும் Eric Aniva பிரபல செய்தி நிறுவனமான பிபிசிக்கு அளித்துள்ள பேட்டியில், என்னிடம் அனுப்பப்பட்டவர்களில் பல பெண்கள் 12 முதல் 13 வயதுக்கு உட்பட்ட பள்ளி சிறுமிகள் என்றும், ஆணுறை போன்ற பாதுகாப்பு சாதனங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அவர்களை சந்தோஷப்படுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தன்னிடம் அந்த சிறுமிகள் அடைந்த சந்தோஷத்தை பிறருக்கும் அவர்கள் பூரிப்புடன் தெரிவித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் இவர் கூறுகிறார். இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையையும் பழக்கத்தையும் தடுக்க அந்நாட்டின் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. ஆனால் HIV நோயால் பாதிக்கப்பட்டுள்ள Eric Aniva போன்ற நபர்களுடன் சிறுமியர்கள் உடலுறவு வைத்துக் கொண்டால் அவர்களுக்கும் அந்த நோய் பாதிப்பு பரவும் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் அங்குள்ள சில தொண்டு நிறுவனங்கள் மட்டும் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் மாலாவி நாட்டில் உள்ள 10இல் ஒருவர் HIV நோய் தொற்றுடன் வாழ்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை சார்ந்த சுகாதாரத்துறை புள்ளி விவரங்கள் குறிப்பிடுகின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.